வணக்கம் அன்பர்களே. திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீபத் திருவிழா நவம்பர் இருபத்தி நான்கு அன்று கொடியேற்றத்துடன் சிறப்பாக துவங்கியது. கொடியேற்றத்துக்கு பிறகு பஞ்சமூர்த்திகள் ஆகிய vinayagar, murugar, Annamalaiyar, Unnamulai Amman, Chandikeswarar ஆகியோர் மாடவீதியில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். முதல் நாள் சிறப்பாக பஞ்சமூர்த்திகள் அனைவரும் காலை மாலை என இரண்டு வேளையும் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். மற்ற நாட்களில் காலையில் விநாயகரும் சந்திரசேகர பெருமானும் இரவில் பஞ்சமூர்த்திகளும் எழுந்தருளி மக்களுக்கு அருள் புரிவார்கள். நாம் இந்த காணொலியில் இருபத்தி நான்காம் தேதி காலை நடந்த ஊர்வலமும் இரவு நடந்த ஊர்வலம் ஆகிய இரண்டு காணொலிகளும் ஒரே காணொலியாக பார்க்க இருக்கிறோம். திருவிழா சம்பந்தமான அனைத்து விதமான தகவல்களையும் உங்களை வந்து சேர Voice Of Arunachala என்ற நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை தங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். தீபத் திருவிழா முதல் நாள் இரவு பஞ்சமூர்த்திகள் ஊர்வலம். vinayagar மூஷிக வாகனத்தில் எழுந்தருளினார். murugar வெள்ளி மயில் வாகனத்தில் எழுந்தருளினார்.
அண்ணாமலையார் வெள்ளி அதிகாரநந்தி வாகனத்தில் எழுந்தருளினார். உண்ணாமுலையம்மன் வெள்ளி அன்ன வாகனத்தில் எழுந்தருளினார். சண்டிகேஸ்வர பெருமான் வெள்ளி விமானத்தில் எழுந்தருளினார்.